பேப்பர் ஐடி பரதேசி போயிருங்களா? ஏன்டா அப்படி போட்டு என்னைய போட்டு தாலி இருக்கிறீங்க? ஏடே ஏலே, ஏன்டா கண்ணாப்புடான்னு போட்டு எடிட் பண்ணி போட்டுட்டு இருக்கீங்க? ஆ, சும்மா உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா? சும்மா ஏதாவது நானே 2 நாள் ஆச்சுடா வீடியோ போட்டு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுடா வீடியோ போட்டு, என்ன போட்டு இந்த ஆளு இருக்கிறீங்க? கன்றாவது ஏதாவது என்னடி சிரிக்கிற? இந்த இடைக்கு மாவுல எதுக்கு சிரிக்கிறேன்னு கேட்குறேன். என்னது? ஒழுங்கா உனக்கு ஒரு ஜூஸ் போட தெரியாதா கேட்குறேன். ஏய், நீங்க வா, நீ இங்க வா, இங்க வாடிங்க. சரியான டென்ஷன் ஆகுது. இன்ஸ்டாவை திறந்தா பொல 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 பொல. ஆ? ஏய், ஒன்றும் இல்லை, இங்க வா. நான் என்ன, நீ என்ன பேசிட்டு இருக்க? இங்க வா, இங்க வந்து உட்காரு வா. ஏய், ஒன்றும் இல்லை, இங்க வாடி வந்து உட்காரு என்னன்னு சொன்னேன் நானு. ஏய், இன்ஸ்டாவை திறந்தா பொல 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 பொலன்னு எதுவுமே பார்க்க முடியாம போகுது. முக்காவாசி டான்ஸ் ஆட போறியா? நீ எல்லாம் உருப்படவே மாட்ட. எப்படி உருப்பிடுவ?